Chennai மாநகரின் குடிநீர் தேவையை நிவர்த்தி செய்யும் வகையில் ஆந்திர மாநிலம் கண்டலேறு அணையிலிருந்து திறக்கப்பட்ட கிருஷ்ணா நதி நீர் கிருஷ்ணா கால்வாய் வழியாக தமிழக எல்லைப் பகுதியான oothukattai ஜீரோ பாயிண்டை வந்தடைந்தது. chennai மாநகரின் குடிநீர் தேவையை நிவர்த்தி செய்யும் வகையில் தமிழக அரசு மற்றும் ஆந்திர அரசுக்கிடையே போடப்பட்ட தெலுங்கு கங்கா ஒப்பந்தத்தின்படி ஆண்டுதோறும் ஜனவரி மாதம் முதல் ஏப்ரல் மாதம் வரை நாலு டிஎம்சி தண்ணீர் திறக்கப்படும். அவ்வாறே ஜூலை மாதம் முதல் அக்டோபர் மாதம் வரை எட்டு டிஎம்சி தண்ணீர் என மொத்தம் பன்னெண்டு டிஎம்சி தண்ணீர் தமிழகத்திற்கு தரப்பட வேண்டிய ஒப்பந்தமாக இது உள்ளது. இந்த நிலையில் இந்த ஆண்டு ஜூலை மாதம் முதல் தர வேண்டிய தண்ணீரை ஆந்திர அரசு தர காலதாமதம் செய்து வந்தது. இந்த நிலையில் பூண்டி நீர்த்தேக்கத்தில் ஆண்டுதோறும் செய்யப்படும் பராமரிப்பு பணிகள் நிறைவடைந்ததை ஒட்டி இதுகுறித்து தமிழக பொதுப்பணித்துறை அதிகாரிகள் ஆந்திர மாநில அதிகாரிகளுக்கு கடிதம் எழுதினர். இதனைத் தொடர்ந்து கடந்த பத்தொன்பதாம் தேதி கண்டனேறு அணையிலிருந்து வினாடிக்கு ஐநூறு கன அடி நீரை ஆந்திர அரசு திறந்துவிட்டது. இந்த நிலையில் நீரின் அளவு படிப்படியாக அறிவிக்கப்படும் என ஆந்திர அரசு அறிவித்த நிலையில் கடந்த ஞாயிறன்று வினாடிக்கு ஆயிரத்தி முன்னூறு கன அடி நீர் திறந்துவிடப்பட்டது. இந்த நிலையில் நான்கு நாள் பயணத்திற்கு பிறகு கிருஷ்ணா நதி நீர் தமிழக எல்லையான oothukattai ஜீரோ பாயிண்டை வந்தடைந்தது. தமிழக எல்லையில் வந்தடைந்த கிருஷ்ணா நதி நீரை Gummidipoondi M L A T J Govindarajan, தமிழக நீர்வளத்துறையின் முதன்மை பொறியாளர் ஜானகி, செயற்பொறியாளர் தில்லைக்கரசி, thiruvalloor மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் K V G Uma Maheswari, Uthukottai பேரூராட்சி தலைவர் அப்துல் ரஷீத், திமுக பொதுக்குழு உறுப்பினர் பாசே குணசேகரன், திமுக நிர்வாகிகள் கிருஷ்ணமூர்த்தி, சக்திவேலு உள்ளிட்டோர் மலர் தூவி வரவேற்றனர். தொடர்ந்து ஜீரோ பாயிண்டை வந்தடைந்த கிருஷ்ணா நதி நீர் திங்களன்று மாலை பூண்டி நீர்த்தேக்கத்தை சென்றடைந்தது.
வணக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு ஆந்திர அரசாங்கத்தின் மூலமாக தமிழ்நாட்டின் chennai குடிநீர் தேவைக்காக கிருஷ்ணா கால்வாய் திட்டம் அமைக்கப்பட்டு கிருஷ்ணா நதியிலே இருந்து பன்னெண்டு டிஎம்சி தண்ணீரை நம்முடைய பூண்டி ஏரி, புழல் ஏரி, செம்பரம்பாக்கம் ஏரி, சோழவரம் ஏரி, கண்ணன்கோட்டை ஏரி என ஐந்து ஏரிகளுக்கு பகிர்ந்து கொடுக்கக்கூடிய திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு கலைஞர் முதலமைச்சராக இருந்த காலத்திலே துவக்கி வைக்கப்பட்டது. அந்த திட்டத்தின் தொடர் பணியாக இன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கிருஷ்ணா நதியிலே நான்கு நாட்களுக்கு முன் முன்னால் திறந்து வைக்கப்பட்ட தண்ணீர் இன்றைக்கு ஆந்திர எல்லையும் தமிழ்நாடு எல்லையும் இணைய இணையக்கூடிய இடமான ஜீரோ பாயிண்ட் என்கின்ற இடத்தில் அந்த தண்ணீர் ஆந்திராவிலிருந்து கடந்து தமிழ்நாடு பூண்டி ஏரியை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. அந்த திட்டத்தை நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள், அமைச்சர்கள், அதே போல நம்முடைய நீர்வளத்துறை அமைச்சர் அவர்களும் இங்கே வந்து அதனை திறந்து வைக்க சொல்லி எனக்கு ஆணையிட்டிருந்தார்கள். அந்த அடிப்படையிலே சட்டமன்ற உறுப்பினராகிய நானும் தலைமை பொறியாளர், நீர்வளத்துறை தலைமை பொறியாளர், அதே போல அந்த துறையினுடைய அதிகாரிகளும், அதே போல வருவாய்த்துறை வருவாய்த்துறை சார்ந்த அதிகாரிகளும், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பல்வேறு நிலையிலே பொறுப்பிலே இருக்கக்கூடிய நிர்வாகிகளும் என்னுடன் கலந்து கொண்டு இந்த நிகழ்விலே நம்முடைய ஆந்திர மாநிலத்தினுடைய தண்ணீரை தமிழகத்திற்கு வரவேற்றிருக்கின்றோம். இந்த நிகழ்ச்சியில எங்களுக்கு வாய்ப்பளித்த எங்கள் முதல்வர் அவர்களுக்கு, அதே போல நீர்வளத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக்
இது காலதாமதம் ஆகிறதுக்கு என்ன காரணம் சார்? இந்த நீர் வரத்துக்கு இல்லை, இது வந்து முன்னாடியே வந்து திறந்து விட்டுருக்கணும்னாங்க.
என்ன காலதாமதம்?
ஜூலை மாதத்துக்கு பெட்டிஷன் நம்ம கொடுக்குறோம். ஆனால் இது வந்து இப்போதான் ஒன்பது பத்தொன்பதாம் தேதி தான் திறந்து விட்டுருக்காங்க. இந்த காலதாமதத்துக்கு ஆந்திரா அரசு பண்றதுக்கான என்ன காரணம்?
அவங்களுடைய நீர் ஆதாரத்தை பொறுத்து தான் அவங்க முடிவு எடுப்பாங்க. ஜூலையில் நமக்கு திறந்து விட வேண்டியது கட்டாயம். நீர் ஆதாரத்தை பொறுத்து அவர்கள் திறந்து
இப்போ தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா
சார், இல்லை நிதி கொடுக்கல அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்குது சார். தமிழகத்தில் நிதி கொடுக்கல அவங்களுக்கு ஒரு குற்றச்சாட்டு.
அந்த அளவுக்கு அந்த அளவுக்கெல்லாம் நடைபெறுவதற்கு இல்லை. நம்முடைய முதல்வர் அமைச்சர் முதலமைச்சர் அவர்கள் மிக நிர்வாகத்தை மிகச் சீராக எடுத்து சென்று கொண்டிருக்கிறார். அதுவும் குடிதண்ணீர் என்கின்ற வகையில நிதி ஆதாரம் குறைவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குவதற்குண்டான வாய்ப்புகள் இல்லை.
நம்ம தமிழக பகுதியில் அடிக்கடி
இது இதன் மூலமா இப்போ chennai க்கு குடிநீர் பஞ்சம் போக்குறதுக்கான வாய்ப்பு இருக்குங்களா?
இதுதான் குடிநீர் பஞ்சத்தை போக்கிக் கொண்டிருக்கிறது.
சார் இப்போ நம்ம நம்ம ஏரியாவில் மட்டும் இந்த காவா வந்து அடிக்கடி பல லட்சம் செலவு பண்ணி காவா புதுசு புதுசாக போகிறீங்க. வருஷத்துக்கு ஒரு வாட்டி டேமேஜ் டேமேஜ்னு பல ல- கோடி கிட்ட வந்துட்டு இருக்கும் சீரமைப்பு. அது எதனால இந்த மாதிரி ஆகுது? ஒரு பர்மனெண்ட் சொல்யூஷன் இல்லை.